எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால அருண் திகைச்சு போய் தான் நிக்கிறாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அருண் அப்படின்னு சொல்லி அங்க மீனா வந்து நிக்க, என் புருஷன் மேல செய்யாத தப்புக்கான பழிய போட்டு இது மூலமா உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குதுன்னு தெரியல. சீதா இவரை வெறுக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு மீனா கேட்க, அதுக்கு அருண் வந்து இல்ல அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட நின்னுட்டு இருக்க. நான் உங்களை ரொம்ப மதி மதிச்சேன் அருண், உங்க மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன். உங்களுக்கு ஒரு சின்னதா அடிபட்டதும் நான் இத்தனை வருஷமா என் கூட இருந்த அக்காவையும் சரி எனக்கு மாமாவையும் சரி அவங்க ரெண்டு பேருமே எதிர்த்து நான் பேசினேன். இதெல்லாம் உங்களுக்காக தானே செஞ்சேன். ஆனா கடைசியில நீங்க என்னை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு ரொம்ப கோவத்தோட பேசிட்டு சீதா இங்கிருந்து கிளம்ப, சீதா ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை கேளு அப்படிங்கிறாங்க. அக்கா நீயும் மாமாவும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சீதா அங்கிருந்து போறாங்க. சீதாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணமே நீ அவளை சந்தோஷமா பார்த்து பண்றதுக்காக மட்டும்தான். ஆனா நீ என்னைய பழி வாங்குறாதா நினைச்சு நீ நாளுக்கு நாள் அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்க. சீதாவுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நீ பண்ணணும்னு நினைச்ச அதுக்கப்புறமா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஆளு வச்சு அடிக்காத என்னைட்டையே ஆளு வச்சு அடிச்சதா எங்க சீதா கிட்டே சொல்லி நம்ப வச்சல, அப்புறம் அது ஒரு நாள் உண்மையாவும் கூட நடக்கலாம். ஆளுதான் வச்சு அடிக்கணும்னு அவசியம் இல்லை, நானே உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் கிளம்பி போக அருண் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. வீட்டுக்கு போன சீதா இந்த விஷயத்த தன்னுடைய ஆண்டி கிட்ட சொல்லவும் செய்யறாங்க. எனக்கு மனசு சரியில்லை, நான் ரெண்டு மூணு நாளைக்கு அம்மா வீட்டுல போய் இறந்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்ப, சீதா அப்படின்னு ஆண்டி வந்துட்டு கேட்கும்போது, அத்தை நீங்க ரொம்ப கவலைப்பட வேணாம், நான் கோச்சிட்டு போறதா நினைக்க வேண்டாம். என் மனசுக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தேவையில்லாம என் அக்காவையும் மாமாவையும் பிரச்சனை பண்ண வச்சது அருண் தான். என்னால அதை மன்னிக்கவே முடியாது. நான் அம்மா கூட இருந்துட்டு வரேன்னு சொல்லி சீதா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அருண் இங்க வீட்டுக்கு வந்த பிறகு சீதாவும் இங்க வீட்டை விட்டு போன விஷயத்த சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, சீதாவை எதுக்கு வெளியே விட்டீங்கன்னு சொல்ல, நீ பண்ண காரியத்துக்கு வேற ஒரு பொண்ணா இருந்தா இந்நேரம் என்னையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டு போயிருப்பான். ஆனா அவ என்கிட்ட எந்த விதமான சண்டையும் பண்ணவும் இல்லை, அதை பத்தி கேட்கவும் இல்லை. நீங்க பத்திரமா இருங்க, சரியான நேரத்துக்கு டேப்லெட் போடுங்க, நான் அம்மா வீட்டுல ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லி தான் கிளம்பி போயிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை எப்படா உன்னால இங்க கஷ்டப்படுத்த முடிஞ்சதுன்னு அங்க அருணுடைய அம்மா வேற இங்க கேள்வி கேக்குறாங்க. அருணையும் திட்டவும் செய்யறாங்க. அருண் மனசு உடைஞ்சு உட்கார்ந்துருக்கவும் செய்யறாரு. அடுத்த நாள் டியூட்டியை கூட அவரால் சரியா போய் பார்க்கவும் முடியல. சீதாவுக்கு கால் பண்ணா சீதா கால் அட்டன் பண்ணாம கட் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத அருண் வந்துட்டு அங்க டியூட்டியை சரியா பார்க்காம நின்னுட்டு இருக்கும் போதான் அங்க ரோஹிணியும் வராங்க. ரோஹிணி வரவங்க அங்க நின்னுட்டு இருக்க அருணை பார்த்ததும் ஆஹ் இருடி ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு பக்கத்துல வராங்க. எப்படிங்க இருக்கீங்க, யாருன்னு தெரியுதான்னு சொல்ல, ஆஹ் தெரியுதுங்க அப்படின்ற மாதிரி அருணை சொல்ல, இல்ல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் தனியா வரீங்களான்னு சொல்லி தள்ளி கூட்டிட்டு போறாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அருண் வந்துட்டு கேட்க, நேத்து இந்த இடத்துல உங்களுக்கும் உங்க ஒய்ஃப் அதான் அந்த சீதாவுக்கு பிரச்சனை நடந்ததை பார்த்தேன், அதுவும் அந்த முத்துமீனாவாலதான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, அப்பதான் நான் அந்த வழியா வந்தேங்க, அந்த ஆட்டோல அங்கதாங்க நான் உட்கார்ந்து பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அது வந்துன்னு சொல்ல, முத்து இப்படிதாங்க எப்போதுமே பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாரு, பாத்தீங்களா கடைசியா உங்க ஒய்ஃபை உங்ககிட்ட இருந்தே பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்து தேவையில்லாம ஆரம்பத்துல இருந்தே என்னுடைய லைஃப்லயும் என்னுடைய வழியிலையும் குறுக்க வந்துட்டே இருக்கான். எனக்கு அவனை கண்டாலே பிடிக்க மாட்டேதுன்னு சொல்ல, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க அவரை வேற யாருக்குமே பிடிக்காதுங்க அப்படின்னு எங்க ரோஹிணி சொல்றாங்க. அவர் வீட்லயும் இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பார், வீட்டுல இருக்கவங்களுக்கு கூட முத்துவையும் பிடிக்கவே பிடிக்காதான் அப்படின்னு சொல்ல, இப்ப என்னதாங்க பண்றது, இங்க சீதாவை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியலன்னு சொல்ல, இப்படி நீங்க நேரடியா முத்துக்கிட்ட மோதுறதா நினைச்சு சீதா கிட்ட இங்க காயப்பட்டுட்டீங்க போல. சரி இதுக்கப்புறமா நீங்க அவர்கிட்ட நேரடியா மோதாம மறைமுகமா மோதுறதுக்கு என்ன வழியோ அதுக்கு நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை நான் பண்றேன்னு சொல்ல, என்ன நீங்களா வந்து என்கிட்ட ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்கன்னு எங்க அருண் கேக்குறாங்க. இல்லைங்க அவரால நாங்களுமே ரொம்பவே அவமானப்பட்டு தான் இருக்கோம் அந்த வீட்டுல. இப்ப வரைக்கும் மனோஜ் பண்ண ஒரு சின்ன விஷயத்த அந்த வீட்டுல தினமும் சொல்லி காட்டி பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அந்த வீட்டை விட்டு அவர் வெளியே போனாதான் நாங்களும் கூட கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அருணும் வந்துட்டு எனக்கு என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்யணும், அதுக்கப்புறமா அந்த முத்துவை வந்துட்டு நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அந்த குடும்பமே அவனுக்கு.